வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்தமான் கடற்கரை தாங்க. அந்தமான் க கடற்கரைனா அதாவது அந்தமான் தான் இதோட சுற்றி இருக்கிற தீவுகளுக்கெல்லாம் தலைநகரம். இது பார்த்துட்டு இருக்கிறது அந்தமான்லேருந்து ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா ஹேவ்லாக்குன்னு ஒரு Island இருக்குங்க. அந்த ஐலாண்டை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது இப்போ வந்து மோடி வந்து ஸ்வராஜ் தீப் ஐலாண்டுன்னு பேர் மாற்றி வச்சிருக்காரு. Havelock இந்த இது வந்து டூரிசம், இது சுற்றி இருக்கிற எல்லா தீவுகளும் சுற்றுலாத்துறையில் சேர்ந்தது தாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே சுற்றுலாத்துறை தான். இங்கே பார்த்தீங்கன்னா பொல்யூஷனே இருக்காது. இப்போ ஒரு உடம்பு முடியல, ஒரு ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க டாக்டர், ஊட்டி கொடைக்கானல் அப்படி போகிறத விட இந்த மாதிரி ஒரு ஐலாண்டுக்கு போனீங்கன்னா சுத்தமாக பொல்யூஷன் கிடையாதுங்க. நல்ல சுத்தமான காற்றை வந்து நம்ம சுவாசிக்கலாம். அது மட்டும் இல்லை, ரொம்ப அமைதியாகவே இருக்கும் இந்த ஊர். ஃபுல்லாக இதுக்கு வந்து ஃபுல் சீசன் ஆஃப் சீசன் இருக்குங்க. அந்த மாதிரி ஃபுல் சீசன் போனீங்கன்னா நல்ல க்ரௌடாக இருக்கும். உங்களுக்கு நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருப்பாங்க. இந்த ஊரே வந்து சுற்றுலாத்துறையை சுற்றுலாவை நம்பி தான் அவங்களோட வாழ்வாதாரம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இங்கே ஏகப்பட்ட வாட்டர் ஸ்போர்ட்ஸ் இருக்குது, டைவிங் ஸ்கூலும் இருக்குது. டைவிங்கில் ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஊருக்கு சென்று நம்ம கற்றுக்கலாங்க. அந்த வேணும்னா அந்த பயிற்சி, ஆழ்கடல் பயிற்சி, ஸ்கூபா டைவிங்னு எனப்படுறது, கடல் சறுக்கு, சீ வாக்கு, அப்புறம் ஹெலிகாப்டரில் இது செய்வாங்க இல்லைங்களா, மேலே பறக்கிறது, அந்த மாதிரி ஏகப்பட்ட வாட்டர் ஸ்போர்ட்ஸ் இருக்குது. டைவிங் ஸ்கூலு இங்கே ஏகப்பட்டது இருக்குங்க. நான் அதில் நம்ம படிப்பு ரீதியாகவும் படிச்சுக்கலாம், ட்ரைனிங்கும் எடுத்துக்கலாம். ஆழ்கடல் பயிற்சி, ஸ்கூபா இதுக்கும் சரி, கடல் சறுக்கு இதெல்லாம் சொல்லித்தரக்கூடிய ஸ்கூல் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு நல்ல தூய்மையான காற்று வேணும்னா கண்டிப்பாக பொல்யூஷன் இல்லாத ஏர் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு நோக்கி போகலாம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து மீன்பிடி இதுவும் இருக்குங்க. மீன் மீனவர்களும் உங்களுக்கு இருக்காங்க. அவங்க மீ மீன் பிடிச்சு அதை தொழிலாகவும் செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொருத்தரும் தோப்பு வச்சுருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சீசன் அப்போ அந்த தேங்காய், இளநீர், தேங்காய், கா விவசாயம் பண்ணி கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸு, புதுவிதமான ஃப்ரூட்ஸு எல்லாத்தையுமே அந்த சந்தைப்படுத்துவாங்க அந்த சீசன் டைமில். அப்போ என்ன ஆகும், ஒவ்வொரு தேங்காவே இரநூறு இரநூத்தம்பதுன்னு ஒரு இளநீ விற்குங்க. அப்போ பார்த்துக்கோங்க அவங்க வந்து எவ்வளோ சம்பாதிக்கலாம் ஒரு நாளைக்குன்னு. நிறைய டூரிஸ்ட் வருவாங்க. மெயினாக இங்கே வந்து பெங்காலி நிறையா இருப்பாங்க, தமிழ் ஆளுங்களும் நிறையா இருக்கும். கணிசமான அளவில் தமிழ் ஆளுங்க இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸுன்னு இருக்கும்போது அந்த க்ரௌடான அந்த டைமில், அந்த இருக்கிற அந்த சீசன் டைமில் நல்லா சம்பாதிக்கலாங்க அந்த ஊருக்கு போனீங்கன்னா. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற மக்கள் என்ன செய்வாங்க, நான் ஏழை, நான் இந்த வேலை தான் செய்யணும், நான் பணக்காரன், நான் இந்த வேலை தான் செய்யணும் அப்படி இல்லை. எல்லாருமே எல்லா வேலையும் செய்வாங்க. நிறைய தோப்பு எஸ்டேட் வச்சுருக்கவங்க கூட இளநியை வெட்டி போட்டு அந்த சீசன் அப்போ ஒரு கடை மாதிரி விரித்து செய்வாங்க. எந்த நேர்மையான எந்த தொழிலும் செய்கிறதுக்கு அவங்க தயங்குறதே இல்லை, அசிங்கப்படுறதும் இல்லை. அவ்வளோ லீவிங் அண்ட் காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வந்து இங்கே ரொம்ப விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். காய் மட்டும் பழங்கள் இதெல்லாமே விலை ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் டூரிசம் பற்றி வச்சு இவங்க வாழ்கிறதால அது எல்லாமே கொஞ்சம் விலைவாசி ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். சுய தொழில் செய்யணும், இந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த ஊருக்கு நீங்கள் சென்று வரணும். சுற்றி வர நிறைய Island இருக்குது. அதோட வாழ்வாதாரமும் சுற்றுலாத்துறை தான். அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா நல்ல இயற்கையை விரும்புகிறவங்க, இயற்கை லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான காட்சிகள் அங்கே இருக்கும். ஃபோட்டோகிராஃபில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எல்லாருமே பாருங்கள், இந்த கடல் அலை எப்படி இருக்குது பாருங்கள், அது மேலே இருக்க வானம் எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு. இந்த ஜீப்பை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த ஜீப் ஏன் கொண்டு வந்து போடுறாங்கன்னா, இந்த ஸ்கூபா டைவிங்கை கடல் சுற்றுலா கூட்டிகிட்டு போவாங்க இல்லைங்களா ஆழ்கடலில். அப்போ வந்து இந்த மாதிரி ஜீப்புகள் பழைய இரும்பு பொருட்களில் கடலில் போட்டுருவாங்க. அந்த நேரத்தில் இதுங்க என்ன பண்ணும், மீன் வகைகள், ஒரு அரிய வகை கடல் வாழ் உயிரினங்கள் வந்து இதில் முட்டை போடும், குஞ்சு பொரிக்கும், எல்லாமே தன்னுடைய ரீப்ரொடக்ஷன் மு முழுக்க இதில் தான் ரீப்ரொடியூஸை வந்து இதில் தான் பண்ணுங்க. அப்புறம் இவங்க கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஜீப்பை சுற்றி நிறைய மீன்கள் உற்பத்தி ஆகிருக்கும். மெயினாக இவங்க வந்து கடலுக்குள்ளே இறங்கும்போது என்ன செய்வாங்க, கடல் அன்னைக்கிட்ட வேண்டிட்டு தாங்க அந்த கடல் ரீதியாக இருக்கிற ஸ்போர்ட்ஸில் வந்து இறங்குவாங்க. நாங்கள் எந்த விதமான தீங்கு, ஏன்னா இதில் இருக்க மீன் வகைகளும் சரி, அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் வந்து ரொம்ப நாள் வந்து கடலில் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம போய் அதை தொந்து பாருங்கள். இந்த ஜீப்பில் வந்து இருக்கிறது என்னோட சண்டாங்க. பாருங்கள், அந்த மீன்கள் வந்து எதுவுமே பண்ணாது நம்மளை. நம்மக்கிட்ட வந்து அப்படியே விளையாடுற மாதிரி நமக்கு ஒரு மசாஜ் கொடுக்குற மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுவும் கடலில் எடுக்கப்பட்ட காட்சி தான். ஏன்னா நம்ம எதுவுமே துன்புறுத்தாமல் நம்ம பாட்டு போயிட்டோன்னா அந்த உயிரினங்கள், ஏன்னா அதெல்லாமே வந்து கிடைக்கக்கூடாத, பார்க்க முடியாத ஒரு அதிசயமான ஒரு உயிரினங்கள் இல்லைங்களா. அதனால் இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. பேசாமல் பார்த்துட்டு அவங்க வந்து அந்த கடல் சுற்றுலாவுக்கு வர ஸ்கூபா டைவுக்கு வரவங்கள அப்படியே அழைச்சிட்டு போய் ஒரு சுற்றி சுற்றி காமிச்சிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது மட்டும் இல்லை, ஜீப்பு உடஞ்சி போன படகுகள் இவையெல்லாம் கடலில் போகும்போது அந்த மீன் வளம் உற்பத்தி அதிகமாகும். நம்மளை பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரியும் சரி, நம்ம சென்னையிலும் சரி, பீச் வந்து ரொம்ப அசுத்தமாக இருக்கும். அந்த இடம் சுற்றி வர பிளாஸ்டிக் கழிவுகள் இதெல்லாம் போடுவாங்க. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் வாட்டர் ஸ்போர்ட்ஸை நம்பி இருக்கிறதால கடலை வந்து ஒரு தெய்வமாக தாங்க அவங்க பார்ப்பாங்க. சுத்த பத்தமாக வச்சுப்பாங்க. எந்த ஒரு பிளாஸ்டிக் பொருளும் கழிவு பொருட்களும் அவங்க அதுக்குள்ளே தூக்கி போட மாட்டாங்க. ஆனால் இதுக்கு அதுக்குள்ளே நம்ம இந்த ஸ்கூபா வந்து நம்ம சென்னையில் பண்ண முடியாது. ஏன்னா அது ரொம்ப டஸ்ட்டு பொல்யூஷன். அதே பாண்டிச்சேரியில் பண்ணியிருக்காங்க, மரக்காணத்தில் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஏரியாவில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வெளியில் வரும்போதே பார்த்திங்கன்னா நம்ம உடம்பெல்லாம் ஒரே டஸ்ட் இருக்கும். அதே இங்கே வந்து அந்தமான் தீவில் இருக்கிற Island இல் பண்ணும்போது டஸ்ட்டு எதுவுமே பொல்யூஷன் வந்து ரொம்ப இருக்காது. கடலுக்குள்ளே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கண்ணாடி போல் நமக்கு அப்படியே வெளியில் தெரியும். பாருங்கள் எவ்வளோ வண்ண வண்ண மீன்கள் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம பார்க்காத அரிய வகை மீன் கூட இருக்குங்க. பாருங்கள், ஒரு ப்ரொடக்டட் ஏரியா தான் இருக்குங்க. அந்த ஏரியாவுக்கு மட்டும்தான் இவங்க ஸ்கூபா டைவிங்கோ கடல் சறுக்கோ அந்த ஏரியாவில் மட்டும்தான் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்தமானை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கீழே தான் வருது. எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே சென்ட்ரல் போர்டை சேர்ந்தது தாங்க. பாருங்கள் எவ்வளோ அந்த கடற்கரையோரமாக அவ்வளோ அழகாக இருக்கும். தாழம்பூக்கள் எல்லாம் கடற்கரையோரம் இருக்கும். அவங்க கடல் வளத்தை வந்து ரொம்ப பாதுகாப்பாங்க அந்த அந்தமானை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம இங்கேருந்து ஒரு பொருள், ஒரு செடியை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போனால் கூட முடியாதுங்க. அதுக்குரிய கண்டிப்பாக அதுக்குரிய பர்மிஷன் எடுத்துகிட்டு போ, நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம ஃப்ளைட்டில் ஏற்ற முடியும். எந்த ஒரு சின்ன செடியாக இருந்தாலும் அவங்க தூக்கி போட்டுருவாங்க. அந்த பர்மிஷனோட தான் இருக்கும். கடலில், அதாவது நாங்கள் இருக்கிற சின்ன சின்ன தண்ணிங்க, குளம் அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே ஒன்றாவே கடலில் சேரும். இங்கே பார்த்தீங்கன்னா தாழம்பூ, இது நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். கடற்கரையோரமாக அவ்வளோ அழகாக தாழம்பூ, அப்படியே ஒரு குட்டி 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 செடிங்களா நல்ல பெரிய மரமாக இருக்குமா. இது நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இயற்கையை விரும்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஊர் வந்து ஒரு சிறந்த ஊருன்னு சொல்லலாங்க. போயிட்டு வந்தவங்க மறுபடியும் மறுபடியும் இந்த ஊருக்கு வராங்க. இங்கே பெரிய ரிசார்ட் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது, டைவிங் ஸ்கூல்ஸ் இருக்குது. மக்களும் ரொம்ப இனிமையாக இருப்பாங்க. ஃபாரினர்ஸ் நிறையா வருவாங்க இந்த ஏரியாவுக்கு. அவங்க அந்த டைவிங் பண்ணுறதுக்கும் அவங்களோட அந்த பொழுதுபோக்குறதுக்கும் ஒரு நிம்மதியான பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் வேணுன்றதுக்காகவே இங்கே வருவாங்க. பாருங்கள், கடலை ஒட்டியே அந்த மரங்கள் எல்லாம் வருது. யாரும் எந்தவித தீங்கும், அதாவது ஒரு கடல் வளத்தை பாதுகாக்கிறதால எந்த வித ஒரு குப்பையுமே கடலில் தூக்கி போட மாட்டாங்க.
தெரியல.
அவ்வளோ அழகாக அதை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க.
Yeah, obviously.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா